தன்னை கைது செய்து முறையான காரணம் ஏதுமின்றி பத்து மாதம் கோட்டாபய ராஜபக்ச அரசு சிறையில் அடைத்ததுக்கு எதிராக நீதிமன்றம் சென்றிருக்கிறார் CID பணிப்பாளர் ஷானி அபேசேகர. சம்பவம் நடந்தது அக்டோபர் எட்டாம் தேதி. தன்னுடைய அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக தீர்ப்பளிக்குமாறு உச்ச நீதிமன்றத்தை கோரியிருக்கிறார் ஷானி. இதனுடைய பின்புலத்தை விரிவாக புரிந்து கொள்ள இன்றைக்கு மரண தண்டனை கைதியாக இருக்கும் அந்நாளின் மேல் மாகாண வடக்கிற்கு பொறுப்பாயிருந்த பிரதி போலீஸ் மா அதிபர் டிஐஜி வாஸ் குணவர்தனவினுடைய வகிபாகத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி கம்பா மாவட்டத்தில் தொம்பே நகரில் நிர்மாணமான ஒரு சடலம் கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவத்தோடு ஆரம்பமாகிறது இந்த கதை. மே என்பது இலங்கையை பொறுத்தவரை சர்ச்சைக்குரிய மாதம். சரித்திர ஏடுகளை திருப்பி பார்த்தால் உங்களுக்கு புரியும். இறுதிக்கட்ட யுத்த பேரவலம் நடந்து முடிந்து போன இரண்டாயிரத்து ஒன்பது மே பற்றி புதிதாய் விவரணம் செய்ய தேவையில்லை. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு மே ஒன்பது அன்று கோல்ஃபேஸ் புரட்சிக்காரர்கள் தம்மை தாக்கிய அரசியல்வாதிகளினுடைய எடுபிடிகளுக்கு எதிராக கிளர்ந்து எழுந்தார்கள். இரண்டாயிரத்து பனிரெண்டு மே பதினேழு அன்று இலங்கை அரசியலில் இன்றைக்கும் பேசு பொருளாக இருக்கும் வசீம் தாஜுதீனின் கார் விபத்து என்ற ஜோடிக்கப்பட்ட மர்ம மரணம் நடந்தேறியது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மே இருபத்தி மூன்றாம் தேதி வைத்தியர் ஷாஃபி நூற்றுக்கணக்கான சிங்கள பெண்களின் பலோப்பியன் குழாய்களை நொடித்து மலடாக்கினார் என்று திவயின பத்திரிகை தலையங்கம் எழுத ஊடகங்கள் ஷாஃபியை உப்பு உரைப்பு போட்டு கடித்து குதறின. சரி, விஷயத்துக்கு வரலாம். இது ஷானியின் கதை மட்டுமல்ல, கடமை தவறிய மற்றொரு அரச அதிகாரியின் கதையும் கூட. பொதுமக்களுக்கு பாதுகாப்பாய் இருக்க வேண்டிய நட்சத்திர பேட்ச் குத்திய பெரிய போலீஸ் அதிகாரி பாதாள உலக தாதா போல நடந்து கொண்ட கதை. சஃபர் மற்றும் கண்ணனோடு இன்றும் ஆரம்பிக்கலாம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் தரக்கூடிய ஆதரவு இன்னும் பெரும் ஊக்கத்தை தரும். வாட்ஸ்அப் சேனலுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறது. ஃபாலோ செய்து பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்கள். போலீஸ் மா அதிபர் என் பி இளங்ககோன் அப்போது சிஐடிக்கு பொறுப்பாக இருந்தவரும் இந்நாளில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளருமான ரவி செனவிரத்னவை தொலைபேசி வழியாக தொடர்பு கொண்டார். ரவி, தொம்பேயில் மீட்கப்பட்ட சடலம் கோடீஸ்வர வர்த்தகர் ஷியாமுடையது என்று உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த கொலையின் பின்னணியில் வாஸ் குணவர்தனவின் பெயர் அரசல் புரசலாக அடிபடுகிறது. சடலம் கண்டெடுக்கப்பட்டிருக்கும் இடமும் வாஸ் குணவர்தனவின் போலீஸ் அதிகாரத்துக்குட்பட்ட பகுதி. ஆகவே எனக்கு இந்த விவகாரத்தை விசாரிக்க கொழும்பு குற்றவியல் தடுப்பு பிரிவு, அதாவது சிசிடிக்கு வழங்கும் உத்தேசம் இல்லை. உங்களுக்கு தெரியும், சிசிடியின் பணிப்பாளராய் வாஸ் குணவர்தன பணி செய்திருக்கிறார். எனக்கு விசாரணைகள் சுயாதீனமாய் முழுமையாய் நடக்க வேண்டும். அதனால் நான் இந்த விசாரணையை சிஐடிக்கு ஒப்படைக்க முடிவு செய்திருக்கிறேன். சொல்லுங்கள் ரவி, இந்த பணியை சிஐடியில் யாரிடம் கொடுக்கலாம் என்று கேட்டார் போலீஸ் மா அதிபர் என் பி இளங்ககோன். ரவி செனவிரத்ன யோசிக்கவே இல்லை.
சார், இந்த மாதிரி விடயங்களுக்கு ஷானி அபேசேகர தான் ஒரே தெரிவு என்றார் ரவி செனவிரத்ன. சரி, ஷானியை கூட்டிக் கொண்டு வந்து மறுநாள் என்னை சந்தியுங்கள் என்று விட்டு அழைப்பை துண்டித்தார் இளங்கோன். பல்வேறு குற்ற விசாரணைகளில் மூழ்கி வேலைப்பளுவில் திளைத்திருந்த ஷானி அபேசேகர இளங்கோடுடனான சந்திப்பின் போது முதலில் இந்த கேஸை எடுக்க மறுத்து நின்றார். ஆனால் இளங்கோனும் ரவி செனவிரத்னவும் விடவே இல்லை. ஷானி, இது high profile case, D I G Vaas Gunawardena சம்பந்தப்படும் விவகாரம், இதை முன்னெடுத்து செல்ல நீங்கள் தான் சரியான ஆள், உங்களுக்கு நான் துணை நிற்கிறேன் என்று தைரியம் ஊட்டினார் இளங்கோன். சரி என்று எழுந்து கொண்ட ஷானி சல்யூட்டுடன் விடை பெற்றார். ரஞ்சித் முனசிங்க, நிஷாந்த சில்வா என்று ஷானியின் தரமான அணி தயாரானது. ஏற்கனவே ஷியாம் கொலையில் சம்பந்தப்பட்ட இருவர் கைது செய்யப்பட்டு சிசிடியில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார்கள். ஷானியின் அணி அங்கே விரைந்தது. கைது செய்யப்பட்டிருப்பவர்கள் முகமது ஷியாமின் நண்பர்கள் என்று சொன்னது சிசிடி. சிசிடி பணிப்பாளர் ஷானியின் அணியிடம், நாங்கள் சட்டமா அதிபரின் அறிவுறுத்தல் பெற்றிருக்கிறோம், இவர்களை நீதிமன்றத்தில் நிறுத்துமாறு சட்டமா அதிபர் எமக்கு உத்தரவிட்டிருக்கிறார் என்றார். உடனே ஷானி அபேசேகரவின் கவனத்துக்கு இந்த விவகாரம் கொண்டு வரப்பட்டது. அவர் ஆணித்தரமாய் மறுத்து நின்றார். இவர்களை விசாரிக்காமல் நீதிமன்றத்தில் நிறுத்தினால் இதற்கு மேல் இந்த விசாரணைகளில் ஒன்றுமே இருக்காது. இவர்களை தடுத்து வைத்து இந்த குற்றத்தின் ஆதி முதல் அந்தம் வரை விசாரிக்க வேண்டும் என்று ஷானி தன்னுடைய சகாக்களுக்கு மிக தெளிவாக அறிவுறுத்தினார். விவகாரம் சிக்கலானது. சட்டமா அதிபர் பாலித்த பெர்னாண்டோ ஷானியை அழைத்தார். ஏன் நீங்கள் நாம் சொல்வது போல செய்வதில்லை? நாம் நீதிமன்றத்தில் இவர்களை நிறுத்தச் சொன்னால் நீங்கள் மேலும் தடுத்து வைத்து விசாரிக்க ஆணை கோருகிறீர்களாமே என்று கேட்டார் சட்டமா அதிபர். இங்கே விசாரணைகள் எதுவுமே முழுமை பெறவில்லை. நீதிமன்றம் பிணை வழங்கினால் இவர்கள் எங்கே போய் சேர்வார்கள் என்று தெரியாது. எமக்கு இந்த குற்றத்தின் ஆணிவேரை அசைத்து பார்க்க வேண்டியிருக்கிறது என்றார் ஷானி. சரி, உங்களுக்கு விரும்பியதை செய்யுங்கள், எங்களது அறிவுறுத்தல் இனிமேல் உங்களுக்கு தேவையில்லை, எல்லாம் முடிந்ததும் எமக்கு அறிக்கை தாருங்கள் என்றார் சட்டமா அதிபர். முகமது ஷியாம் மரணத்தின் புலனாய்வு விசாரணைகள் ஆரம்பமாகின. முகமது ஃபவுஸ்டீன் என்ற வர்த்தகர் ஷியாமிடம் எட்டு கோடி ரூபாய் கடனாய் கொடுத்திருப்பதும் ஷியாம் அதை திருப்பி கொடுக்காததால் பணத்தை மீளப்பெற டிஐஜி வாஸ் குணவர்தனவின் தயவை ஃபவுஸ்டீன் நாடியிருப்பதும் ஆரம்ப கட்ட விசாரணைகளில் தெரிய வந்தது. வாஸ் குணவர்தன அந்நாளில் மீடியாவில் எப்போதுமே தன் பெயர் வர பார்த்து கொண்ட ஒரு சர்ச்சைக்குரிய போலீஸ் அதிகாரி. போலீஸ் அதிகாரிகளுக்கு யாரை வேண்டுமென்றாலும் சுடுவதற்கு அதிகாரம் இருக்க வேண்டும் என்றெல்லாம் திருவாய் மலர்ந்தவர்தான் அவர். மேலும் வாஸ் குணவர்தன சட்டவிரோதமான காரியங்களிலும் ஈடுபட்டிருப்பதாக சொல்லப்பட்டது.
சிஐடியின் அமிலமும் காரமுமான விசாரணையில் நிலை குலைந்து போன ஃபவுஸ்டீன் ஒரு கட்டத்தில் அரசு சாட்சியாய் மாறினார். நடந்த அத்தனையையும் ஒப்புக்கொண்டார். சப்பாத்து விற்பனை நிலையம் ஒன்றின் உரிமையாளரான ஷியாம் ஒரு கைக்கடிகார பிரியர். அழகான நேர்த்தியான கைக்கடிகாரங்கள் என்றால் அதை கொள்வனவு செய்ய எந்த மூலைக்கும் போகக்கூடிய ஒருவர் தான். இந்த பலவீனத்தை சாதகமாக பயன்படுத்திய ஃபவுஸ்டீன் ஷியாமுடன் ஒன்றாய் உணவருந்திய பின்னர், ஒரு கைக்கடிகாரம் இருக்கிறது, பாட்டி ஒரு வாகனத்தில் வந்திருக்கிறார்கள், வாருங்கள் போய் பார்ப்போம் என்று அழைத்து கொண்டு சென்றார். தன்னுடைய வாகனத்திலிருந்து இறங்கி முன்னே நிறுத்தியிருந்த வேன் அருகே சென்ற போது ஷியாம் அதில் ஏற சற்று தயங்கினார். ஃபவுஸ்டீன் ஏன் என்று கேட்டபோது, உள்ளே வாஸ் குணவர்தன இருக்கிறார். வாஸ் குணவர்தனவின் மகன் ரவிந்து சில நாட்களுக்கு முன்பு என் ஷோரூமுக்கு வந்தார். ஒரு சப்பாத்தை வாங்கினார், ஆனால் காசு தரவில்லை. உன் அப்பா டிஐஜியாக இருந்தும் நீர் இப்படி நடந்து கொள்ள வெட்கமாயில்லையா என்று நான் கேட்டுவிட்டேன். இன்று வாஸ் குணவர்தன என்ன கேட்பாரோ தெரியாது, நிச்சயமாய் அவர் என் மேல் கோபமாயிருப்பார் என்றார் ஷியாம். ஆனால் ஃபவுஸ்டீன் விடவில்லை. அதெல்லாம் ஒன்றுமில்லை, போய் கை கடிகாரத்தை பார்ப்போம் என்று ஷியாமை அழைத்துக் கொண்டு வாகனத்தில் ஏறினார். ஷியாம் மீள முடியாத கடைசி பயணம் போனது இப்படித்தான். அவர் அத்தோடு காணாமல் போனார். அவரது உறவினர்கள் கொள்ளுப்பிட்டி போலீஸ் நிலையத்தில் ஷியாமை காணவில்லை என்று முறைப்பாடு செய்திருந்தார். இந்த நிலையில்தான் அவரது வாகனமும் உடலும் ஒன்றுக்கொன்று சம்பந்தம் இல்லாத இடங்களில் மீட்கப்பட்டன. ஷியாமுக்கு தான் கொடுத்த எட்டு கோடி ரூபாவை மீட்டு தந்தால் வாஸ் குணவர்தனவுக்கு ஐம்பதாயிரம் டாலர்கள் தருவதாய் ஃபவுஸ்டீன் வாக்குறுதி அளித்திருக்கிறார். அன்றைய திகதிகளில் ஐம்பதாயிரம் டாலர்கள் என்பது ஐம்பது லட்சத்தை விட அதிகம். ஷியாமிடமிருந்து வாஸ் குணவர்தன பணத்தை கறக்க முயன்று கடைசியில் ஷியாமின் உயிரற்ற உடலே கிடைத்தது. துப்பாக்கிச் சூட்டு காயங்களுடன் தொம்பே நகரில் கிடந்த ஷியாமின் தேகம் பிரேத பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. முன்னூறு பேருக்கும் மேற்பட்ட நபர்களிடமிருந்து வாக்குமூலங்களை பெற்றது சிஐடி. வாஸ் குணவர்தனவின் பாதுகாப்பு அதிகாரிகள், அவரோடு வேலை செய்தவர்கள் எல்லாம் விசாரணை வட்டத்துக்குள்ளே வந்தார்கள். பரந்த அளவில் நடந்த விசாரணை படிப்படியாக சுருங்கி ஒரு முக்கியமான கட்டத்துக்கு வந்தது. வாஸ் குணவர்தனவுடன் வேலை பார்த்த கலும் ரங்கன, இந்திக்க பமுனுசிங்க, காமினி சனச்சந்திர, பிரியந்த சஞ்சீவ ஆகியோரிடம் விசாரணைகளை ஆரம்பித்தது சிஐடி. மேலும் ஷியாமை அழைத்து போன வாகனத்தின் சொந்தக்காரரான கிருஷாந்த் கோரலகே எனப்படும் சூட்டேவை அமுக்கி பிடித்தது சிஐடி. கோர்லகேவின் வாகனத்தை அங்குலம் அங்குலமாய் ஆராய்ந்தது சிஐடி. வாகனம் நன்கு கழுவப்பட்டிருந்தாலும் அதையும் மீறி சிஐடியினுடைய கழுகு கண்களுக்கு ஆசனம் ஒன்றின் கீழே படிந்திருந்த ஒரு சொட்டு இரத்தக்கரை சிக்கியது. இந்த இரத்தக்கரை ஷியாமின் டிஎன்ஏக்களுடன் பொருந்தவே வாகனம் சிஐடியின் கட்டுப்பாட்டில் வந்தது. வாஸ் குணவர்தனவுக்கு துணையாயிருந்த போலீஸ் அதிகாரிகள் நான்கு பேரும் கைது செய்யப்பட்டார்கள். வாகன உரிமையாளர் கோர்லகேவின் மகன் வாகனத்துக்குள் டி ஐம்பத்தாறு துப்பாக்கி ஒன்று இருந்ததாய் போட்டுக் கொடுக்க கோர்லகே மடக்கி பிடிக்கப்பட்டார்.
கோர்லகேயும் ஒரு கட்டத்தில் ஃபவுஸ்டீனை போலவே அரசு சாட்சியாய் மாறுவதற்கு சம்மதம் தெரிவித்தார். கிட்டத்தட்ட எல்லாம் முடிந்த கட்டம். ஷானி அபேசேகர வெற்றி பெருமிதத்துடன் சட்ட அதிபர் அலுவலகம் சென்றார். வாஸ் குணவர்தனவை முறையாய் கைது செய்ய வேண்டும் என்றும் அவருக்கு எதிராக விசாரணை நடத்த அனுமதி வேண்டும் என்றும் வேண்டி நின்றார் ஷானி அபேசேகர. அப்போது ஷானி ஏஎஸ்பி எனப்படும் உதவி போலீஸ் அதிகாரி, வாஸ் குணவர்தனவோ அவரை விட மூன்று படிநிலைகள் மேலே இருந்த டிஐஜி. ஷானிக்கு உரிய அனுமதியை வழங்கியது சட்டமா அதிபர் திணைக்களம். வாஸ் குணவர்தன போலீஸ் யூனிஃபார்மில் எந்த ஒரு குற்ற உணர்ச்சியுமின்றி வாக்கு மூலம் கொடுக்க ஆரம்பித்தார். ஒரு கட்டத்தில் ஷானி அபேசேகர, நான் உங்களை கைது செய்ய போகிறேன் என்றார். அவ்வளவுதான், கதிரையை தள்ளிக்கொண்டு எழுந்தார் வாஸ் குணவர்தன. மேசையில் பலமாய் குத்தியபடி, இதோ பார் ஷானி, நான் யார் என்று நீ தெரிந்து கொள், எப்போதாவது ஒரு நாள் நான் உன் கதையை முடிப்பேன் என்று கத்தினார். இந்த மிரட்டலுக்கு வேறு ஒரு வழக்கு போடப்பட்டது. அதிலும் வாஸ் குணவர்தன குற்றவாளியாக்கப்பட்டார். வாஸ் குணவர்தனவினுடைய கைதுடன் முகமது ஷியாம் கொலை விசாரணைகள் முடிந்தன. வாஸ் குணவர்தன, அவரது மகன் ரவிந்து உட்பட இந்த கொலையில் சம்பந்தப்பட்ட நான்கு போலீஸ் அதிகாரிகளுக்கும் எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. பிரதம நீதியரசர் கொழும்பு உயர் நீதிமன்றத்தில் மூன்று பேர் கொண்ட நீதிபதிகள் அமர்வு ஒன்றில் விசாரணைகளை நடத்த ஆணையிட்டார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி மூன்று நீதிபதிகளும் ஏகமனதாக வாஸ் குணவர்தன உட்பட ஆறு பேருக்கு மரண தண்டனை வழங்கி தீர்ப்பளித்தார்கள். வாஸ் குணவர்தன மரண தண்டனைக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தில் மீள விசாரணை கோரினார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி ஐந்து பேர் கொண்ட உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் அமர்வு வாஸ் குணவர்தன, அவர் மகன் ரவிந்து மற்றும் நான்கு போலீஸ் அதிகாரிகளுக்கு இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு உயர் நீதிமன்றம் வழங்கிய மரண தண்டனையை உறுதி செய்தது. ஆக மூன்று உயர் நீதிமன்ற நீதிபதிகள், ஐந்து உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் என்று மொத்தம் எட்டு நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்பாக இது மாறிப்போனது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு கோட்டாபய ஜனாதிபதியானதும் அமைச்சரவையையோ பிரதமரையோ நியமனம் செய்ய முன்னர் முதல் வேலையாக ஷானி அபேசேகரவை தூக்கி பந்தாடினார். தென்மாகாண பிரதி போலீஸ் மா அதிபரின் உதவியாளராக ஷானி இடமாற்றம் செய்யப்பட்டார். ஷானியினுடைய அதிகாரம் பிடுங்கி எடுக்கப்பட்டது. பின்னர் சேவையிலிருந்து இடைநிறுத்தப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலுக்கு ஆறு நாட்கள் இருக்கும் போது வாஸ் குணவர்தனவின் கேஸை தூசு தட்டி எடுத்தது அரசு. வாஸ் குணவர்தன ஆயுதங்கள் வைத்திருப்பதாக போலி குற்றச்சாட்டு சுமத்தி வழக்கு தொடர்ந்ததாக கூறி ஷானி கைது செய்யப்படுகிறார். ஷானியோடு சேர்ந்து அவருக்கு வாஸ் குணவர்தனவின் வழக்கில் துணையாய் நின்ற இரண்டு அதிகாரிகளும் கைதானார்கள். இவர்கள் பத்து மாதம் சிறையில் வாடிய போது மேல்முறையீட்டு நீதிமன்றம் இவர்களுக்கு எதிராக சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுக்கள் ஆதாரமற்றவை என்றும் ஜோடிக்கப்பட்டவை என்றும் வாஸ் குணவர்தன சட்டவிரோத ஆயுதம் வைத்திருந்தது உண்மையே என்றும் தீர்ப்பு கோரியது. ஷானியை கோட்டாபய அரசு பழிவாங்க முனைந்த கதை ஒன்றும் புதினம் அல்ல.
வசீம் தாஜுதீன் விவகாரம், ஈஸ்டர் குண்டு தாக்குதல், லசந்த விக்ரமதுங்க போன்ற ஊடகவியலாளர்களினுடைய கொலைகள் மற்றும் கடத்தல்கள் என்று ஷானி திறந்த ஃபைல்களை எல்லாம் அவர்களால் ஜீரணிக்கவே முடியவில்லை. இது ஷானியின் காலம். தனக்கு அன்று நடந்த இந்த அநீதிக்கு இன்று உச்ச நீதிமன்றத்தில் நீதி கோரி நிற்கிறார் ஷானி. வெற்றி என்பது பட்டாம்பூச்சி மாதிரி மாறி மாறி மலர்களில் அமரும். உனக்கு மட்டும் நிரந்தரம் என்று நினைத்தால் சரியல்ல.